ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா கிட்ட வந்து கரெக்டாக வந்து ஜானகி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க தனா முன்னாடியே. ஆமாம், சீனு வந்து நேற்று ஏன் அப்படி நடந்தான் அப்படின்னு கேட்டோன்னு, உனக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு ஒன்றும் தெரியாது அந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அவன் இந்த மாதிரி தள்ளாடிட்டுலாம் வரவே மாட்டான், அப்படி இருந்தால் அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு மாயா வாயாலேயே வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக த ஜானகி வந்து கேட்குறாங்க. ஆனால் அவங்க மாயா வந்து அதிரடியாக அவங்க எடுத்த முடிவுலேருந்து வலுக்கட்டாயமாக வைராக்கியமாக இருக்கிறதுனால எதுவும் வார்த்தை சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை வந்து அவனுக்கு ஏதாவது கவலை இருக்குமோ, அவனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையோ அப்படின்னு கேட்டோன்னா, தனா வந்து சொல்லு சொல்லு, இப்போயாவது அம்மா கேட்குறாங்க சொல்லு அப்படின்னோன்னா, ஊஹும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் ஒன்றும் ரொம்ப யோசித்து குழம்பிக்காதீங்க பெரியம்மா அப்படின்னு சொன்னோன்னா, மாயா கிட்ட ஒருவேளை அவன் இன்னொரு பொண்ணை யாராவது லவ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு கேட்டோன்னா, இந்த பக்கம் மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. தனா வந்து ஆமாம் ஆமாம் இவ தான் அப்படின்னு சொல்ல வராங்க. வா தனா வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் வந்து சீனுவை பார்த்து சரி பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. தனா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க மாயா கிட்ட. அம்மா தான் அவ்வளோ தூரம் கேட்குறாங்கல்ல, இப்போ கூட சொல்ல மாட்டேன்னு சொன்னால் எப்படி அப்படின்னு, இந்த குடும்பத்துக்காக நான் வந்து என் காதல் வந்து தியாகம் பண்ணது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னோடனே, இங்கே பாரு நீயா வந்து சொல்லக்கூடாது, அவங்களா கேட்குறப்ப விருப்பப்படுறத உன் ஆசை நடக்குங்க பட்சத்தில் அம்மா கிட்ட சொன்னேன்னா நிச்சயமாக ஏதாவது நிறைவேற்றி வைக்க பாப்பா, முடியவே முடியாது, பெரியப்பா வந்து அசிங்கப்படுறதை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னோடனே தனா வந்து தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. நீ வந்து இந்த குடும்பத்தோட கௌரவத்துக்காக வந்து நீ உன்னோட வாழ்க்கையே விட்டு கொடுக்கலான்னு நினைக்கிறிய மாயா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசே தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே பாரு தனா, ஒன்று புரிஞ்சுக்க, குடும்பத்தில் அத்தனை பேரும் அன்பு பாசம் சீனுக்காக வந்து இந்த அத்தனையும் என்னால் விட்டு கொடுக்க முடியும், நீ எனக்கு இவங்க எல்லாரோட பாசம் நீ எல்லாரும் தான் முக்கியம், என் காதல் போனால் போயிட்டு போகுது, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பத்மா வந்து கிச்சனில் வந்து கூப்பிடுறாங்க. கரெக்டாக வந்து ஜானகியை அங்கே தனா ஹாலில் வந்து அழுதுகிட்டு இருக்கா, என்னென்னு போய் பாருங்கள் அப்படின்னோடனே, ஏன் அழுகுற அப்படின்னு கேட்டோன்னே, கல்யாணத்தில் பிரச்சனையா, கார்த்தி ஏதாவது சொல்லிட்டாப்லையா அப்படின்னா, ஆமாம் கல்யாணத்தில் தான் பிரச்சனை, ஏன் கல்யாணத்தில் இல்லை, சீனு மாமா கல்யாணத்தில் தான், என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, நான் உனக்கு விஷயம் சொல்கிறேன், நீ வந்து நீ தான் நிறைவேற்றி கொடுக்கணும், என்னென்ன சொல்லு அப்படின்னு. சீனு மாயாவும் லவ் பண்ணுறாங்கம்மா, அவங்க வந்து நீ தாம்மா எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு, இந்த விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு, எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னோடனே தனாக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னடா இது எப்போம்மா தெரியும் அப்படின்னா, எனக்கு இப்போ வரைக்கும் சந்தேகமாக இருந்துச்சு, அப்போ தான் கன்ஃபார்ம் ஆச்சு, அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழணும்னு நீ ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாம் இல்லைம்மா அப்படின்னு. என்ன சொல்கிற, கிஷோரே வந்து அவங்க அப்பாவே வந்து அவமானப்படுவான்னு தெரிஞ்சிருந்தும் அவள் வந்து மூடி மறைக்கும் போது என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா, உன்னால் முடியுமா, இதுவே வந்து எனக்கு ஒரு பிரச்சனைன்னு இருந்து நான் இப்படி கேட்டேன்னா நீ எனக்காக செய்வேல்ல, மாயாவும் உன்னை தானம்மா அம்மாவை நினைக்கிறா, நீ அதுக்காக நீ வந்து மனசை விட்டு அப்பா கிட்ட நீ தாம்மா பேசணும், பேசி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்த பார்க்கணுமா, சாரு கூட கல்யாணம் நடக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வந்து கவலை க கஷ்டத்தோடு வந்து வாழக்கூடாது, சந்தோஷமாக வாழணும், ரெண்டு பேரும் சேர்ந்தா வாழணும், நீ தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு ஒரே யோசனையோடு அடுத்த நாள் காலையில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ஜானகி வந்து ரொம்ப நேரமாக வந்து பற்ற வச்சுக்கிட்டு இருக்காங்க தீக்குச்சி. பார்த்தா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப பாட்டி வந்து சொல்கிறாங்க, தலைகீழ பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படி வரும், பார்த்து பண்ணு அப்படின்னோடனே அதுக்கப்புறமேட்டுக்கு ஆரத்தி எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. கொடுத்து முடித்தோடனே ஒரே யோசனையில் மறுபடியும் இருக்காங்க. சாமி கும்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக ரகுராம் சாப்பிட வர்றாங்க. வந்தோடனே வந்து யோசனையோட அவசர அவசரமாக பதட்டமாக வந்து தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாம்பாரை எடுத்து கையில் ஊற்றி விட்றாங்க. ஜானகி என்ன ஆச்சு அப்படின்னா மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு ரகுராம் விட்டுட்டு ஓரமாக போகிறாங்க. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு மறுபடியும் வந்து டீ எடுத்துகிட்டு வர்றப்ப டீயை கீழே கொட்டிட்டோன்னே ரகுராம் வந்து கடுப்பாயிடுறாப்புல, ஏன் இவ குறுக்கு மறுக்கும் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரே யோசனையாகவே இருக்குது. சரி இதுக்கு ஒரே தீர்வு வந்து மாயா கிட்ட வந்து பேச சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ம காரை எடுக்கிறாங்க. காரை எடுத்தோடனே கரெக்டாக வந்து மாயா எந்த வேலையாக இருக்கியா, வேலை இல்லை அப்படின்னோடனே சரி நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பை எடுத்துகிட்டு ரகுராம் ஓட்டிகிட்டு இருக்கப்போ எ எதுவுமே பேசாமல் அமைதியாக மாயா வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் ரகுராம் வந்து சொல்கிறாங்க, என்னடா உன்னை அழைச்சிட்டு வந்துட்டு எதுவும் பேசாமல் இருக்கேன்னு பார்க்குறியா, அது ஒரு காரணம் இருக்குது. உங்கள் எப்போதுமே வந்து ரொம்ப அமைதியானவன், மனசுக்குள்ளே எது நினச்சாலும் என்கிட்ட சொல்ல மாட்றா, ஏதோ ஒரு விஷயத்த ம மூடி மறைச்சிக்கிட்டு மனசுக்குள்ளேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, எதுவாக இருந்தாலும் நீ தான் அவகிட்ட பேசி எனக்கு வந்து சொல்ல வைக்கணும் அப்படின்னோடனே, நீங்கள் மனசில் நினச்சாலே அவங்களுக்கு தான் தெரியுமே அப்படின்னோடனே, பரவாயில்லையே எங்களை பற்றி நல்லா புரிஞ்சிருக்க அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் வந்து ஒவ்வொரு செயல் செஞ்சாலும் வந்து அவங்க செஞ்சாலும் சரி நீங்கள் செஞ்சாலும் சரி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேருந்து நீங்கள் பார்த்தாலும் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கும்போது அது என்னமோ வாஸ்தவம் தான். நான் ஆரம்பத்தில் என்னை வந்து விருப்பப்படாமல் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன கண் சிமிட்டினாலே அவள் புரிஞ்சுப்பா, அவள் என்ன நினச்சாலும் எனக்கு புரியும். எங்களுக்குள்ளே வந்து இன்னொருத்தர் வந்து சொல்கிறதுக்கு தேவை கிடையாது. இப்போ நீ வந்து தைரியமான பொண்ணு, உங்கள் பெரியம்மா ஏதோ வந்து மனசில் நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தைரியமாக பேச சொல்லு, நீ எனக்காக இந்த ஒரு விஷயம் செய்வியா அப்படின்னோடனே, நீங்கள் விடுங்க பெரியப்பா நான் எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிட்ட நீங்கள் ஏதோ கஷ்டப்பட்டு மனசில் போட்டு குழம்பிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த விஷயத்த எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்ல சொல்லி மாயா வந்து என்கிட்ட சொன்னதாக சொல்கிறாங்க.